Good evening friends. நம்ம இன்னைக்கு ஒரு புது சீரீஸ் பார்க்க போகிறோம். இந்த சீரீஸ்க்கு பேர் BNS what's new. BNS அப்படின்னா Bharatiya Nyaya Sanhita. ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்தியன் பீனல் கோட் 1860 நம்மளுடைய கிரிமினல் லாவாக இருந்துச்சு. இப்போது அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு Bharatiya Nyaya Sanhita அப்படிங்கிற புது ஆக்டை கொண்டு வந்திருக்காங்க. இந்த பாரதிய நியாய சன்ஹிதால என்ன புதுசாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த சீரீஸில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்நாச்சிங் அப்படின்னு புதுசாக ஒரு அஃபென்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம ஸ்நாச்சிங்னா என்ன, அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட், அதை எப்படி கிளாஸிஃபை பண்ணுறாங்கன்ட்டு அடுத்தடுத்த ஸ்லைடில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஸ்நாச்சிங் அப்படின்னாலே நம்ம மைண்டுக்கு வர்றது டிவியில் நம்ம பார்க்குற நியூஸ் தான். நம்ம டெய்லி நியூஸ் பார்க்குறப்போ செயின் ஸ்நாச்சிங்கை பற்றி நிறைய பார்ப்போம். அதாவது பெண்கள் தனியாக சாலையில் நடந்து போகும்போது இருசக்கர வாகனத்தில் வர நபர்கள் வந்து அவங்க கழுத்தில் இருக்கிற தங்கச்சங்கிலியை பறிச்சுட்டு போவாங்க. ஸோ அது வந்து ஸ்நாச்சிங். என்ன பிரச்சனைனா, இதுக்கு முன்னாடி இருந்த இந்தியன் பீனல் கோட்ல ஸ்நாச்சிங்க்குன்னு தனியாக எந்த ஒரு செக்ஷனும் இல்லை. இப்போ பாரதிய நியாய சன்ஹிதால ஸ்நாச்சிங் அப்படின்னு ஒரு தனி அஃபென்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்நாச்சிங்னா என்னன்ட்டு அதை தெளிவாக டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸ்நாச்சிங் அப்படிங்கிறது போன இந்தியன் பீனல் கோட்ல கிடையாது. ஸோ காவல்துறை அதிகாரிங்க தெஃப்ட் அப்படின்னு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க, இல்லைன்னா ராபரி அப்படின்னு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க. சில காவல்துறை அதிகாரிகள் தெஃப்ட்னு ஃபைல் பண்ணுவாங்க, சில காவல்துறை அதிகாரிகள் ராபரி அப்படின்னு ஃபைல் பண்ணுவாங்க. இப்போ இதனால காவல்துறை அதிகாரிங்க அவங்களா ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ செக்ஷன் 304 வந்ததால ஸ்நாச்சிங் அப்படின்னு அவங்க தனியா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும். ஸோ செக்ஷன் 304 என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ செக்ஷன் 304 ஸ்நாச்சிங் அப்படின்னா என்னன்னு சொல்லுது. The offender suddenly or quickly or forcibly seizes. அதாவது குற்றவாளி வந்து சடனா அல்லது வேகமா, குவிக்லின்னு சொல்றாங்க இங்கிலீஷ்ல, ஆர் ஃபோர்சிபிளி வலுக்கட்டாயமா ஒரு மூவபிள் ப்ராப்பர்ட்டியை பறிக்கிறார் அப்படின்னா அது ஸ்நாச்சிங் எனப்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்நாச்சிங் அப்படின்னாலே மூவபிள் ப்ராப்பர்ட்டி தான். இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியை ஸ்நாச் பண்ண முடியாது. ப்ராப்பர்ட்டியில் இரண்டு வகை இருக்கு, movable property, immovable property. Movable ப்ராப்பர்ட்டியை மட்டும்தான் ஸ்நாச் பண்ண முடியும். இப்போ ஸ்நாச்சிங்க்கு என்ன பனிஷ்மெண்ட்டுங்கிறதையும் செக்ஷன் 304 சொல்லுது. என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னா 3 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை, அதோட சேர்த்து ஃபைன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 3 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை, அதோட சேர்த்து ஃபைன்.
இப்போ இந்த ஸ்நாச்சிங் அப்படிங்கிற அஃபென்ஸோட கிளாசிஃபிகேஷனை பார்க்கலாம். ஸ்நாச்சிங்கிறத கிளாசிஃபை பண்ணுறாங்க, அது என்ன அஃபென்ஸ் அப்படிங்கிறது. முதல்ல பொதுவாக அஃபென்சஸை எப்படி கிளாசிஃபை பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். எந்த அஃபென்ஸாக இருந்தாலும் அதை காக்னிசபிள் ஆர் நான் காக்னிசபிள்னு கிளாசிஃபை பண்ணுவாங்க. இப்போது காக்னிசபிள் அஃபென்ஸ் அப்படின்னா என்னன்னா, காவல்துறை அதிகாரி மேஜிஸ்ட்ரேட்டோட பர்மிஷன் இல்லாமல் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலாம். அதுக்கு பேர் தான் காக்னிசபிள் அஃபென்ஸ். நான் காக்னிசபிள் அஃபென்ஸ்னா ஒரு அஃபென்ஸ் வந்து நான் காக்னிசபிள் கேட்டகரி கீழே வருதுன்னா அந்த காவல்துறை அதிகாரி வந்து மேஜிஸ்ட்ரேட் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண முடியும். அதுக்கப்புறமா பெயிலபிள், நான் பெயிலபிள்னு அஃபென்சஸை கிளாஸிஃபை பண்ணுவாங்க. காம்பவுண்டபிள், நான் காம்பவுண்டபிள்னு கிளாஸிஃபை பண்ணுறாங்க. காம்பவுண்டபிள் அஃபென்ஸ் அப்படின்னா பார்ட்டிஸ் ரெண்டு பேருமே மேஜிஸ்ட்ரேட்டோட பர்மிஷனோட சமாதானமாக போகலாம், காம்ப்ரமைஸ் ஆகலாம். நான் காம்பவுண்டபிள் அஃபென்ஸ்னா பார்ட்டிஸே விருப்பப்பட்டாலும் காம்ப்ரமைஸாக போக முடியாது. குற்றம் செஞ்சவர் தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும் நான் காம்பவுண்டபிள் அஃபென்ஸை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த ஸ்நாச்சிங் எப்படிப்பட்ட அஃபென்ஸ்னா காக்னிசபிள் அஃபென்ஸ். மேஜிஸ்ட்ரேட் கிட்ட பர்மிஷன் வாங்காமலே காவல்துறை அதிகாரி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலாம். இப்போ ஒரு பெண்மணி சாலையில நடந்து போறாங்க. ஒரு நபர் இருசக்கர வாகனத்துல வந்து அவங்க அணிந்திருந்த தங்கச்சங்கிலியை பறிச்சுட்டு போறாரு. அப்போ அந்த பெண்மணி என்ன பண்ணலாம்? காவல்துறை அதிகாரி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். காவல்துறை அதிகாரி உடனே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி ஆகணும். அதுக்கடுத்து இது ஒரு நான் பெயிலபிள் அஃபென்ஸ். இப்போ அந்த காவல்துறை அதிகாரி தங்கச்சங்கிலியை பறிச்சுட்டு போனவரை கைது பண்ணியிருந்தாரு. கைது பண்ணி நீதிபதி முன்னாடி நிறுத்துறாரு. இப்போ அந்த நபர் வந்து பெயில் கிளைம் பண்ண முடியாது. இது வந்து ஒரு நான் பெயிலபிள் அஃபென்ஸ். அதுக்கப்புறமா நான் காம்பவுண்டபிள். இப்போ அந்த பெண்மணிக்கு அந்த தங்கச்சங்கிலியை பறிச்சுட்டு போனவர் மேலே இறக்கம் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, சமாதானமாக போக முடியாது. காம்பவுண்டபிள் அஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் குற்றவாளியும் பாதிக்கப்பட்டவரும் ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வரலாம் மேஜிஸ்ட்ரேட்டோட பர்மிஷனோட. ஆனால் நான் காம்பவுண்டபிள் அஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் குற்றவாளியும் பாதிக்கப்பட்டவரும் காம்ப்ரமைஸ் ஆகவே முடியாது. ஸோ இதுதான் வந்து ஸ்நாச்சிங்கோட கிளாசிஃபிகேஷன். ஸ்நாச்சிங் ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ், ஒரு நான் பெயிலபிள் அஃபென்ஸ், ஒரு நான் காம்பவுண்டபிள் அஃபென்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த செஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இதே மாதிரி தினமும் பிஎன்எஸ் வாட்ஸ் நியூ அப்படிங்கிற சீரியஸில் பிஎன்எஸ் ஆக்டில் என்னென்ன புதிய அம்சங்கள் வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். Thank you.